அவுலா லக ஃபஅவுலா சும்ம அவுலா லக ஃபஅவுலா. ஒரே வார்த்தை பாருங்க, அவுலா, உனக்கு நாசம் உண்டாகட்டும், உனக்கு நாசம் உண்டாகட்டும், திரும்ப உனக்கு நாசம் உண்டாகட்டும், திரும்ப உனக்கு நாசம் உண்டாகட்டும். அல்லாஹ் 4 தடவை பதுவா செய்யறான். என்ன நினைக்கலையே நீ, கொஞ்சம் வாழ்க்கையில தொழல்லையே, மார்க்கத்தை நீ கணக்கெடுக்கவே இல்லையே நீ. சகோதரர்களே சகோதரிகளே, மௌத்து வரைக்கும் சந்தர்ப்பம் இருக்குது. தௌபா செஞ்சு அல்லாட பக்கம் திரும்பிரும். வாழ்க்கையில தொழுகை இல்லை, டைமுக்கு தொழுகிற பழக்கம் இல்லை. நாங்கள் சொல்கிறோம் நான் தொழுகையாளி. ஆனால் எப்படிப்பட்ட தொழுகையாளி? வயலுள்ளில் முசல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான் என்ற தொழுகையாளிகளாக இருந்துடக்கூடாது. நாங்கள் தொழுகிறோம் தான், ஆனால் டைமுக்கு தொழுகிற பழக்கத்தை உருவாக்கும். முக்கியமாக வீடுகளில் இருக்கிற பெண்கள் வீட்டு வேலைகள் அப்படி இப்படின்னு சொல்லி நேரங்களை பிற்படுத்தக்கூடாது. ஏன்? லுகருடைய நேரத்தை கொண்டு போய் லுகருடைய தொழுகை அசருடைய நேரத்தில் தொழுகிறது, கலாவாக கிட்ட ஓடி போய் தொழுகிறது, இது தொழுகை அல்ல. அல்லாஹ் சொல்றான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. தொழுகை என்பது நேரம் குறிக்கப்பட்டாமல், நேரம் குறிக்கப்பட்டாமல் வியாபாரத்துக்கு போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம். சகோதரர்களே, எங்களுக்கு எந்த எக்ஸ்கியூஸும் இல்லை, எந்த சலுகையும் இல்லை. வியாபாரங்களில் தூர இடங்கள், தூர பிரயாணங்கள் போய் நாங்கள் தொழுகையை சுருக்கிறது சட்டம் வேறு. பக்கத்தில் 5-10 கிலோமீட்டர்களுக்குள்ளே போய் நாங்கள் வியாபாரத்தில் இருக்கிறோம், நாங்கள் தொழிலில் இருக்கிறோம் என்று தொழுகையை பிற்படுத்த இயலாது. பிள்ளைகளை பழக்கணும் வீடுகளில். இன்றைக்கு நாங்கள் தொழுவுறோம்ண்டா எங்களோட உம்மா வாப்பா எங்களை அவ்வளோ தெண்டிச்சதால தான் நாங்கள் தொழுவுறோம். இன்றைக்கு அதே மாதிரி எங்களோட பிள்ளைகளை நாங்கள் தெண்டிக்கணும். அதுக்கு மாற்றமாக இன்றைக்கு என்ன நடக்குன்னு கேட்டால், குளிர்காலம் கொஞ்சம் புள்ள தூங்கட்டும், வயசுக்கு வந்துட்டு புள்ள, வயசுக்கு வந்த புள்ள, ஆனால் விட்டுட்டு இருக்கிறோம் நாங்கள். தொழுதா தொழு, இல்லாட்டி விடு. சகோதரர்களை பழக்கணும் நாங்கள். ஏன்? அல்லாட பதுவா, அல்லாஹ் பதுவா செய்கிறான். அவுலா லக ஃபஅவுலா சும்ம அவுலா லக ஃபஅவுலா. நாசம் என்ற புள்ள தொழுகை இல்லைண்டா அல்லாட பதுவா என்ற புள்ளைக்கு இருக்குது. ஒவ்வொருத்தரும் யோசிச்சமண்டா இதை நாங்கள் அங்கே இறக்கப்பட மாட்டோம். இரக்கம், உண்மையான இரக்கம் என்ன? என்ற புள்ள நரகத்தில் போய் விழுந்துடப்படாது.
என்ற புள்ள நரகம் போயிடக்கூடாது, அதுதான் உண்மையான இரக்கம். தூங்க விட்டுட்டு தொழாம இரியங்கிறது இது இரக்கம் இல்லை. இது வந்து நீங்கள் நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்க போறீங்க. பிள்ளைகளை உருவாக்கணும் சகோதரர்களே, பிள்ளைகளை மனைவியை நேரத்துக்கு தொழுகிற பழக்கத்தை உருவாக்கணும். ஏனென்றா தொழுகையாளிகளுக்கு நரகம் இருக்குது. இப்ப அல்லாஹ் சொல்றான், அயஹ்சபுல் இன்சானு ஐயுத்ரக சுதா. மனிதனே நினைச்சியா உன்னை சும்மா விட்டுவன், சும்மா வந்திருக்கிறாய் உலகத்தில், படித்து தொழில் எடுத்து கொஞ்சம் வீட்டை கட்டி கட்டி வாழ்ந்துட்டு போகிறது.